அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா.
திராவிடம் தமிழ் அப்படிங்கிற கருத்து மோதல் வந்து 70 ஆண்டுகளாவே நடக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா அதுல சில தற்குறிகள் 70 ஆண்டு காலமாவே இதை பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வருத்தத்தை அளிக்குது. அப்படி ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புறேன். 1950 அண்ணல் தங்கம் அப்படிங்கிற ஒரு நபரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரோட புகைப்படத்தை நான் அட்டாச் பண்றேன். அவர் 1950ல இருந்து தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கத்துல இயங்கிட்டு இருந்த நபர். அவர் 1953ல தமிழ்நாடு பிரியணும், ஒரு தனி மாநில அந்தஸ்து வரணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்ட நபர் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். 1953ல சேலத்துல வேலூர்ல தமிழக எல்லை தற்காப்பு மாநாடு அவர் நடத்துறாரு, வேலூர்ல நடத்துறாரு. இதுல தமிழ் எல்லையை மீட்கணும்னு ஆசைப்படுற ஒவ்வொரு நபரையும் இணைச்சுக்கிறாரு. அதுல முக்கியமா கலந்து கொண்ட நபரோட பேர் என்ன தெரியுமா? தந்தை பெரியார். தந்தை பெரியார் வேலூர்ல நடந்த அந்த மாநாட்டுல கலந்து கொள்றாரு. தமிழர் எல்லை தற்காப்பு மாநாட்டுல அண்ணல் தங்கம் கூட்டின கூட்டத்துல அவர் கலந்து கொள்றாரு, தமிழக எல்லையை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாநாட்டில் தலைவராக சோமசுந்தர பாரதி இருக்கிறார். தமிழ்நாட்டோட படத்தை திறந்து வச்சது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் திறந்து வைக்கிறாரு. இம்மாநாட்டில் கியாபை விஸ்வநாதம், காப்பா துரையார், அதுக்கப்புறம் கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் கலந்து கொள்றாங்க. 1953ல வேலூர்ல நடந்த மாநாடு அது. அந்த மாநாட்டுல ஒருத்தர் பேசுறாரு, ஒரு தற்குறி பேசுறாரு. சா சோ பாரதியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நாம் தமிழர், நமது இனம் தமிழம், நமது நாடு தமிழ்நாடு. இது மணியரசன் பேசுறதுதான். இன்னைக்கு இல்ல, 1953ல இந்த குரல் வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் தமிழர், நமது இனம் தமிழ், நமது நாடு தமிழ்நாடு, தமிழ்நாடே நமது குறிக்கோள். மொழி வாரியாக பிரிக போகும் திராவிடம் என்பதிலே பொருள் இல்லை, திராவிடம் என்பது தமிழ் சொல்லே அன்று என்று நாவலர் சாசோ பாரதியார் பேசினார். இதை பேசுறாரு, சாசோ பாரதியார் பேசுறாரு. பேசி முடிச்ச உடனே நம்ம முப்பாட்டம் இருக்கிறாருல, யாரு இன்னைக்கு பாரதிதாசன் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்களா, நம்ம முப்பாட்டம் பாரதிதாசன் உடனே பின்னால் எழும்பி இந்த நாவலர், அதாவது இந்த சாசோ பாரதியார்ங்கிற அந்த நாவலர் 1950ல் கோவையில் நடந்த முத்தமிழ் மாநாட்டில் திராவிடத்தை ஒப்புக்கொண்டார். 1950ல திராவிடத்தை இதே ஆளுதான் ஒப்புக்கொள்றாரு. இன்னைக்கு 53 ஒப்புக்கொள்ளல. ஒப்புக்கொண்டு விட்டு இங்கே திராவிட நாடு வேண்டாம், திராவிடம் தமிழ் சொல் இல்லை என்கின்றார். இதன் பொருள் என்ன? இப்படி அவர் 50ல திராவிட நாடு ஒத்துக்கிறாரு, 53ல திராவிட நாடு இல்ல, இது தமிழ்நாடு அப்படின்னு பேசுறாரு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாவேந்தர் பாரதிதாசன் அதே மேடையில கேட்கிறார். பேசிட்டு தாயுமானவர், அதாவது சைவத்தில் உள்ள தாயுமானவர் பாடுகின்றாரே, கல்லாத பேர்களில் நல்லார்கள் என்று பாடலில் திராவிடத்தால் வந்ததாக விபரிப்பேன் என்று பாடியிருக்கிறார். அவர் பாடுறாரு, கல்லாத பேர்களில் நல்லவர்கள் என்ற பாடல்ல தாயுமானவர் திராவிடத்திலே விபகரிப்பேன் என்று பாடியிருக்கிறாரு. தேவாரம் பாடிய ஞான சம்பந்தர் திராவிட சிசு என்று பேசுகின்றார். திருஞான போகி நூலில் விரிவுரையில் திராவிட மாபாடியம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திராவிடம் வந்தால் தமிழ் சொல், அதாவது சைவத்திலேயோ மதத்திலேயோ திராவிடம் வந்தால் அது தமிழ் சொல் நீங்க ஏத்துக்கிறீங்க, நாங்கள் சொன்னால் இல்லையா அப்படின்னு கேட்கிறார் பாரதிதாசன். பின்னால திராவிடம் அப்படின்னா என்னங்கிறது திருக்கூட்டல் இடம் திராவிடம் அப்படின்னு பாரதிதாசன் சொல்றாரு. பாரதிதாசன் திராவிடத்துக்கு பொருள் பிரிச்சு சொல்றாரு, திருக்கூட்டல் இடம் திராவிடம் அப்படின்னு சொல்றாரு. திராவிடம் ஆயிற்று என்றார். மேலும் அடுத்த வரி ரொம்ப முக்கியமான வரி, இங்கு ஆட்கள், எங்கள் ஆட்கள் கருணாநிதி, பன்மொழி பாவலர் க அப்பாத்துரை, WP Soundararajan, Thirukkural Munusamy ஆகியோர் கூட்டி வைத்துக் கொண்டு திராவிடம் தமிழ் இல்லை என்றால், திராவிடம் தமிழில் எங்க ஆட்கள் உட்கார்ந்திருக்க இடத்துல நீ திராவிடம் தமிழ் இல்லைன்னு சொன்னா நாக்கை ஒட்ட நறுக்கி விடுவோம். யார சொல்றாரு? பாரதிதாசன் வந்து யார சொல்றாருன்னா சாசோ பாரதியை பார்த்து சொல்றாரு. நாங்கெல்லாம் உட்கார்ந்திருக்க இந்த இடத்துல வந்து நீ திராவிடம் தமிழ் இல்லைன்னு சொன்னா உன் நாக்க ஒட்ட வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. உம் இப்பும் பேசும், உம் இப்போ பேசும் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லிட்டு கீழே உட்கார்ந்ததாக சே அருள் செல்வன் வந்து அவரோட புத்தகத்துல விரிவாக குறிப்பிடுகின்றார். இப்ப சொல்லுங்க, திராவிடம் தமிழ் இல்லை அப்படின்னு சொல்ற இன்னைக்கு பாரதிதாசன் ஒருவேளை உயிரோட இருந்திருந்தாருன்னா நாக்கு பத்திரமா பாத்துக்க வேண்டிய தேவை இன்னைக்கு வந்திருக்கும் அப்படிங்கிறத நான்.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா.